அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆதிசங்கரர், ராகவேந்திரர், ராமலிங்க அடிகளார் இவங்கெல்லாம் தலையை மூடி இருக்கிறதுக்கு காரணம் என்ன ஐயா?
அவங்களுக்குள்ள இருக்கிற சக்தி, அந்த ஆன்மாவனுடைய சக்தி வெளியே போகக்கூடாது. அதே நேரத்தில் வெளியே இருக்கிற எண்ண அலைகள் அவங்களுக்குள்ளே வந்து இறங்கக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க மூடி போட்டு வச்சுருந்தாங்க.
ஐயா ஒரு குச்சியா வச்சிருப்பாங்க ஐயா. கையில குச்சி.
குரு கோமணம், குருவனுடைய கோமணம் அது.
ஆ?
அவங்க ஒரு குச்சி வச்சுக்கின்னு இருக்கிறாங்கல்ல, அது அவங்க கூட ஆதி சங்கரர் வச்சுக்கிறோம் பாரு, அவர் ஒரு குச்சி வச்சிருப்பார், அவர் குருவனுடைய கோமணம் அது.
ஆமா, குச்சி வச்சிருப்பாங்க. ஆமா ஆமா ஆமா.
அதை தூக்கின்னு தெரியுறாங்க அவங்க. சொல்லு.
சார், அப்படி பார்த்தா மற்றவங்க ரமண மகரிஷி, ஏன் நீங்களாம் மூடவே இல்லை தலையை.
நான் மகானே கிடையாதுப்பா, நான் மனுஷன்பா.
சரிங்க, நீங்க சொல்லிங்க மனுஷன்ட்டு.
அவர் மகானு, அதனால அவங்க மூடின்னு இருந்தாங்க.
சரி, ரமண மகரிஷி மூடல.
இது இப்போ தாலி கட்டுறாங்க தெரியுமா பொம்பளைங்களுக்கு?
ம்
எல்லாரும் பொம்பளைங்க தானே?
ம் ஆமாம்.
எல்லாருக்கும் தாலி உலகத்துல ஒரே மாதிரி தானே கட்டணும்.
ம்
அப்படி கட்டலையே. ஒருத்தருக்கு பார்த்தா தட்டை தாலி, ஒருத்தருக்கு பார்த்தா நாம தாலி, ஒருத்தருக்கு பார்த்தா பட்டை தாலி.
அது ஜாதி வாரியாக பிரிச்சுக்கிறாங்க.
இது அதே மாதிரி தான்ப்பா ஞானிகள் அந்தந்த குரு வழிப்படியாக வந்தவங்க அவங்க.
ம்.
நான் எந்த குரு வழிப்படி அவுத்து போட்ட குரு கூட வந்தேன், அதனால நான் அவுத்து போட்டு உட்காந்துங்கிறேன்.
சார், அப்புறம் பார்த்தீங்கன்னா பெண் ஜென்மன்றது பாவப்பட்ட ஜென்மமா அது?
யார் சொன்னது? பெண் ஜென்மம்னு ஒன்று இல்லைன்னா நீ ஏது நான் ஏது?
சரிங்க, அப்படி பார்த்தா அந்த ஆன்மீகத்தில் பார்த்தா நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஆம்பளைங்க வர அளவுக்கு பெண்களால் வர முடியலன்ட்டு.
வர முடியுது வர முடியாதது வேற விஷயம்.
ம்
அதனால அவங்க பாவப்பட்ட ஜென்மமா?
இல்லை, அவங்களால கடவுளை அறிய முடியலல்ல.
உன்னை வந்து எந்த வீட்லயாவது நீ வாப்பா விளக்கு கொளுத்தி வைப்பான்னு சொல்லிக்கிறாங்களா உன்னை?
ம் ம் இல்லை,
இவ்வளோ வயசாச்சா? விளக்கேத்த வாமான்னு பெண்ணை தான் கூப்பிடுறாங்க. உன்னை கூப்பிட மாட்டான், என்ன கூப்பிட மாட்டான் எவனும்.
இல்லை, அவங்க கடவுளை பார்க்கறதுக்கு இந்த பாதையில் வர முடியல.
இல்லை, கடவுளுக்கு சமமானவங்க பெண்கள்,
ஆ
அதனால அவங்களெல்லாம் கூப்பிடுறாங்க. நீ ஒரு 10 பேர் சேர்ந்துக்கணும் ஒரு குடும்பம் நடத்தினா உன்னை குடும்பம்னு சொல்லுவாங்களே?
ம் சொல்ல மாட்டேன்.
சோறாக்கி சாப்பிட்டு இருந்தீங்களா? ஒரே ஒரு பொம்பளை உங்க கூட சேர்ந்து சோறாக்கி சாப்பிட்டீங்கன்னா குடும்பம் பண்றேன்னுவாங்க. அப்ப யார் இருந்தா குடும்பம் ஆகுது?
பெண் இருந்ததா?
பெண்கள் என்ற பொருளே ஒரு உலகத்துல அதிசய பொருள். அது பெண்ணுன்னு ஒரு உருவமே இல்லைன்னா பூமியே பெண் தான். இந்த உலகத்துல உற்பத்தியே ஆகாது பெண்ணுன்னு ஒண்ணு இல்லைன்னா ஆண் வர்க்கமே ஒண்ணு இருக்காது. அதனால பெண்ணை வந்து எப்பவுமே இழிவா நினைக்காதீங்க, தவறான எண்ணம் அது. பெண்ணுன்ற பேரே ஒரு புனிதமான பேர் அது. ஆனா யாரோ ஒரு சில பெண்கள் செய்யற தவறை வந்து எல்லா பெண்களும் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. எத்தனை கணவன்மார்கள் உயிர் போற விஷயத்தை எத்தனை பெண்கள் காப்பாத்தி இருக்கிறாங்க தெரியுமா?
ஆனா எத்தனை பெண்களுடைய மனைவி உயிர் போற கணவன் காப்பாத்திருக்க மாட்டான். அந்த அளவுக்கு பெண்களுக்கு அந்த ஆற்றல் உண்டு. காலையில கூட ஒரு வீடியோவில் நான் சொன்னேன், ஒரு பெண்ணு வந்து ஒரு 2 குழந்தைங்களை பெற்றுட்டு ஒரு தகப்பன் இறந்து போயிட்டான்னா அந்த தாய் 10 வீட்டு வேலை செய்தாவது அந்த பிள்ளைங்களை நல்லா காப்பாத்திடுவா. ஆனா அதே நேரத்தில் ஒரு தாய் இறந்து போயிட்டு 2 பிள்ளைங்க இருந்ததுன்னா அவன் கம்பெனியில வேலை செய்தாவது அதை ஒழுக்கமா வளர்க்க முடியாது. அப்ப யார் சிறந்தவங்க இதுல? பெண்கள் சிறந்தவங்க. பெண்களுடைய திறமை மற்ற ஆணுக்கு வராது. ஆனால் அவங்களுக்கு என்ன ஒரு வித்தியாசம், கட்டுப்பாடுகள் வச்சுங்கிறாங்க அவங்க.
ம், அதுதான்.
ஆணுக்கு அந்த கட்டுப்பாடு இல்லை. ஆனா கட்டுப்பாடு வச்சுங்கிறதால ஆணுக்கு கட்டுப்பாடு இல்லை. நீ தான் அறிவாளி, அவங்க முட்டாளு நினைச்சுக்காத. உன்னை விட அவங்க அறிவாளி. நீ ஒரு கடைக்கு போனீங்கன்னா, மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா ஒரு கத்திரிக்காய் 10 ரூபான்னு சொன்னான்னா 10 ரூபாய் கொடுத்து வாங்கின்னு வந்துனேப்பா. அதே 10 ரூபாய் கத்திரிக்காய் பொம்பளை போனாலும் 8 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துருவா. யார் திறமைசாலி இதுல? அதனால பொம்பளைங்களை எப்பவுமே இழிவா கணக்கு போடவே போடாதீங்க. பெண்ணினுடைய வயிறு இல்லைன்னா நம்ம இல்லை இந்த உலகத்துல. பூமின்னு ஒண்ணு இல்லைன்னா ஒரு மரம் செடி கொடி உயிரினம் இங்க இயங்காது. அதனால தான் இதுக்கு பூமாதேவின்னு வச்சுக்கிறான். எந்த ஆம்பளை பேர் யார்த்து வச்சுக்கிறான்? இல்ல உலகத்துல இருக்கிற நதிக்கு எந்த நதிக்காவது ஆம்பளை பேர் வச்சுக்கிறானா? அறிவாளின்னியா? முட்டாள்கள் அதிகமா இருக்கிறது ஆம்பளைங்கள் தான். பெண்ணுடைய தயவு இல்லாத ஆண் வாழவே முடியாது. ஒரு பெண் இருந்தாதான் ஒரு ஆணுக்கு வாழ்க்கையே.